ஐந்தாவது அற்புதம் அதே அதிகாரத்திலே, யோவான் ஆறாவது அதிகாரத்திலே, இந்த ஐயாயிரம் பேர் சாப்பிட்டு எல்லாம் முடித்ததுக்கு பிறகு சீஷர்களை அவர் அனுப்புகிறார், அக்கறைக்கு போங்கள் என்று. அவர்கள் போகும் வழியிலே ஒரு பெரிய புயல் வந்து விட்டது. புயலிலே மாட்டிக்கொண்டார்கள். படகு கவிழத்தக்கதாக புயல் அடிக்கிறது, அலை எழும்புகிறது. அவர்களால் ஒன்றும் செய்து கொள்ள முடியவில்லை. உயிருக்கு அஞ்சி அவர்கள் இறுக அந்த படகை பிடித்து கொண்டு பயந்து கொண்டிருக்கும் பொழுது சீஷர்கள், இயேசு கடலிலே நடந்து வருகிறார். தண்ணீரின் மேலே கலிலேயா கடலிலே நடந்து வருகிறார். சரி, நடந்து வந்து அவர் படகில் ஏறி அவர் காற்றை அதட்டி அடக்கி இவர்களை கரைக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். இப்போ இதில் சம்பவம் என்னவென்றால், இயேசு தண்ணீரிலே நடந்து வந்தது. இப்போ இயேசு எப்பொழுதும் தண்ணீரிலே நடந்து கொண்டே போகவில்லை. அவர் படகிலே போவார், வருவார். அந்த சந்தர்ப்பத்திலே அவர் அந்த புயல் அடித்து கொண்டிருக்கும் பொழுது தண்ணீரின் மேல் நடந்தார். இதில் என்னத்தை காணுகிறோம் என்றால், இந்த அற்புதமும் ஏனைய சுவிசேஷ புத்தகங்களிலே உண்டு. இயேசு இயற்கை நியதிகளின் தேவன், காட் ஆஃப் நேச்சுரல் லா. இயற்கை நியதிகள். இயற்கை நியதி என்றால் என்ன? தண்ணீரின் மேல் ஒருவன் நடக்க முடியாது, அது இயற்கை நியதி. தண்ணீரிலே வேண்டுமானால் நீந்தலாம், நடக்க முடியாது, இயற்கை நியதி. ஆனால் இயற்கையையும் அந்த இயற்கைக்கு நியதியையும் உண்டாக்கினவர் யார்? இயேசு. தான் உண்டாக்கிய இயற்கை நியதிகளை தான் மீற அவருக்கு அதிகாரம் உண்டு. ஏனென்றால் அவர் இயற்கை நியதிகளின் மேல் தேவனாயிருக்கிறபடினால். ஆகவே அவர் தண்ணீரிலே நடந்து வருகிறார். அன்பானவர்களே, இயற்கை நியதி சொல்லுகிறது புற்றுநோய் வந்தால் செத்தே ஆக வேண்டும். ஆனால் எத்தனை புற்றுநோயாளிகளை இயேசுவானவர் சுகப்படுத்தி கொண்டிருக்கிறார் தெரியுமா? மலட்டு கற்பம் பிள்ளை பெறவே பெறாது, இயற்கை நியதி. ஆனால் எத்தனை கற்பங்களை கர்த்தர் திறந்து பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் கொடுக்கிறார் தெரியுமா? இயற்கை நியதிகள் சில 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 விஷயங்கள் இயற்கை இயற்கையின்படி இது இப்படித்தான் ஆக வேண்டும், என்ன செய்ய? ஆனால் நமது ஆண்டவர் இயற்கை நியதிகளின் தேவன் என்றபடியினால் அவரிடத்தில் எதை வேண்டுமானாலும் நாம் கேட்கலாம். தேவைப்பட்டால் இயற்கை நியதியையும் மாற்றி அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். விளங்குதா? என்ன செய்ய, அது அது இப்படித்தானே நடக்கும், அதுதான் இயற்கை நியதி, அது அது அப்படித்தான் நடக்கும். ஆனால் நடப்பதை மாற்றித்தர வல்லவர் நமது ஆண்டவராகிய இயேசு. இயற்கை நியதிகளை மாற்ற வல்லவர். ஆகவே சில நேரம் நமது வாழ்க்கைகளிலே சில விஷயங்கள் இது இப்படித்தான் ஆகும் என்று சில பேர் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாய் வந்தாலும் விதி என்ற ஒன்றை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்ன செய்ய, அவன் அவனுக்குன்னு நியமிச்சது தானே நடக்கும், அவன் அவனுக்குன்னு எழுதுனது தானே நடக்கும், அவன் அவன் தலையில எது எது எழுதியிருக்கோ. இந்த வார்த்தைகள் மற்றவர்கள் வாயிலே வருவது பரவாயில்லை, கிறிஸ்தவர்களுடைய வாயிலும் வருகிறது துரதிருஷ்டவசமாக. முடியாது, கிறிஸ்தவர்களுடைய வாயில அப்படி வரவே முடியாது. ஏனென்றால் நமது ஆண்டவர் இயற்கையை உண்டாக்கின தேவன். நாம் இயற்கையை வணங்கவில்லை, இயற்கையை உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனை வணங்குகிறோம். நாம் மரங்களை வணங்கவில்லை, மரங்களை உண்டாக்கினவரை வணங்குகிறோம். நாம் சூரியனையும் சந்திரனையும் வணங்கவில்லை, சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினவரை வணங்குகிறோம். இயற்கையை உண்டாக்கிய தேவனை வணங்குகிறோம். அவரால் முடியும் இயற்கையை மாற்றுவதற்கு. யோசுவாவினுடைய காலத்திலும் எசேக்கியா ராஜாவினுடைய காலத்திலும் சூரியனை நிறுத்தினார் ஆண்டவர். இரண்டு தடவை இரண்டு தடவை அவர் இயற்கையை மாற்றினார் அவர்களுக்காக வேண்டி, யோசுவாவுக்காக வேண்டி. ஒரு யுத்த நிலவரத்தில் வேதத்தில் நீங்கள் வாசித்திருப்பீர்கள், கூடுதலான பகல் காலம் வர வேண்டும் என்பதற்காக சூரியனை நிறுத்தினார். எசேக்கியா ராஜாவுக்கு அவன் சாக கிடக்கிறான், செத்து போக போகிறான். அவன் ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனுடைய வயதில் பதினைந்தை கூட்டி கொடுத்து அதற்கு அடையாளமாக சூரியனை நிறுத்தினார். இப்படி ஆண்டவர் சூரியனையே நிறுத்துகின்ற அளவுக்கு தனது ஜனங்களுக்காக செயல்படுகின்ற ஜீவனுள்ள தேவன், இயற்கையை இயற்கையை மாற்ற வல்லவர். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் முடமானவர்கள் நடக்கிறார்கள், புற்றுநோயாளிகள் சுகமடைந்து உயிர் வாழுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நான் என் குடும்பத்தார் எல்லாரும் எழுபத்தி ஒன்பதில் ரட்சிக்கப்பட்டோம். எழுபத்தி ஒன்பதில் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னர் ரொம்ப பெரிய பணக்காரர்களாய் இருந்தோம். இந்துக்களாய் வாழ்ந்த பொழுது நிறைய பணக்காரர்களாய் வாழ்ந்தோம். ஆனால் என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ அப்படியே நொடித்து போனோம். அந்த சாட்சியை சொல்ல இப்பொழுது நேரம் கிடையாது. ஒரு சிலருக்கு என் சாட்சி தெரிந்திருக்கலாம். ஆனால் நொடித்து போனோம். அப்படி நொடித்து போனதற்கு காரணம் எங்களது பழைய தெய்வங்கள் கோபித்து கொண்டுதான் எங்களை நொடிக்க வைத்து விட்டன என்று நம்பி எங்களுடைய தந்தை எங்களை விட்டு பிரிந்து போய்விட்டார். எட்டு வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு என் தந்தை வீட்டுக்கு வந்தார். வந்து சொன்னார், நான் சாகப் போகிறேனாம், என் தொண்டையிலே ஒரு புற்றுநோய் ரொம்ப அதிகமாக, த்ரோட் கேன்சர் மெலிக்னன்சி ரொம்ப அதிகமாய் போய்விட்டதாம், இதை சத்திர சிகிச்சை செய்ய முடியாதாம், கீமோதெரப்பி செய்ய முடியாதாம் என்று மனம் உடைந்து போய் வீட்டுக்கு வந்திருந்தார்.
அப்பொழுது சொன்னார் என்னை பார்த்து, அதான் ஒரு புது சாமியை கும்பிட்றீங்கல்ல, அந்த சாமிக்கிட்டாவது கேட்டுப்பாரு, ஏதோ ஒரு விதத்தில், ஒரு நல்ல விதத்திலாவோ அல்லது கெட்ட விதத்திலா, ஒரு பரிதாபகரமான நிலத்திலா நிலைமையிலாவது உன் தெய்வத்திடம் கேட்டு பார் என்று அவர் சொன்னதை நான் பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்தில் சொன்னேன், ஆண்டவரே, இதோ உங்களிடத்துல கேட்க இவர் சொல்லுகிறார், எட்டு வருடங்களாக உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறவர், உங்களை ஏற்றுக்கொண்டபடினால் நாங்கள் நொடித்து போனோம் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றவர், ஆண்டவரே இவருக்கு நீங்கள் சுகத்தை கொடுங்கள். நான் பெரிய அந்த காலத்தில் நான் வெறும் பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஜெபித்து விட்டு சொன்னேன், உடனே வாங்க போய் செக் பண்ணி பார்ப்போம் என்று செக் பண்ணி பார்த்தால் பரிபூர்ண சுகம் அடைந்திருந்தார். ஒன்பது மணி டெஸ்ட் சொன்னது அவர் சாக போகிறார் என்று. இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு பதினோரு மணி டெஸ்டிலே அந்த புற்றுநோய் போன இடமே தெரியாமல் அவர் பரிபூர்ணமாய் சுகமடைந்தார். அந்த புற்றுநோய் திரும்ப அவருக்கு வரவே இல்லை. இது ஒரு சாட்சி. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு சாட்சிகள் இருக்கின்றன? எத்தனை சாட்சிகள்! இயற்கை நியதிகளை மாற்றுகிற ஜீவனுள்ள தேவன் நமது தேவன். கடலின் மேல் நடந்தவர் நமது இயேசு. அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. வயதான அம்மாமாராய் இருக்கலாம், திருமணமானவர்களாய் இருக்கலாம், வயதான ஐயாமாராய் இருக்கலாம். இயேசுவுக்கு என் நிலைமை புரியுமா என்றெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் தாய்மாரையும் புரிந்து கொள்ளுவார், பெண்களையும் புரிந்து கொள்ளுவார், ஆண்களையும் புரிந்து கொள்வார். எல்லாருக்கும் எல்லாருமாய் இருக்கக்கூடிய, எல்லாமாய் இருக்கக்கூடியவர் நமது இயேசு. இயற்கை நியதிகளின் தேவன், Master God of natural law.